இப்போ பகலில் வந்து நம்ம ஒரு 2 லிட்டர் தண்ணி குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், இரவு நல்லா தூங்கலாம். ஒரு நாளைக்கு 2 லிட்டர் தண்ணிங்கிறது இந்த உடம்பு சரியாக செயல்படுவதற்கு தேவைப்படுகிறது. அதனால் காலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 லிட்டர் தண்ணி இரவுக்குள்ளே நம்ம குடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இரவு தூக்கம் என்பது எளிதாக இருக்கும். ஏன்னா பகல் இரவு தூக்கங்கிறது என்னது? இரவு நேர உடல் இயக்கம் தான் இது. ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது? உடம்பு சரியாக செயல்பட முடியலை, அதனால் அது தூக்கம் வரும். தூக்கமும் ஒரு இயக்கம்தான். நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னாலும் தூங்குவதற்கு நம்ம உடம்புல ஒரு அமைதியான இயக்கம் தேவைப்படுகிறது. அந்த இயக்கம் தடைப்படும் போது நம்ம தூக்கமும் தடைப்படும். அப்போ தூங்குவதற்கும் ஒரு இயக்கம். அப்போ அந்த இயக்கம் வந்து ஒழுங்காக செயல்படுவதற்கு, இரவு நேரத்தில் நமது உடல் ஒழுங்காக இயங்குவதற்கு நம்ம உடலுக்கு ஒரு வெப்பநிலை தேவைப்படுகிறது. ஒரு அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது அந்த வெப்பநிலை. அதுக்கு நம்ம பகலில் தண்ணி குடிச்சிருக்கணும். பகலில் 2 லிட்டர் தண்ணி குடிப்பதன் மூலமாக மொத்தம் காலையில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு 200 ml அந்த மாதிரி 100 ml குடிச்சிக்கிட்டு அப்படியே இது ஒரு அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக 2 லிட்டர் தண்ணி குடிக்கிறது மூலமாக உங்கள் உடல் வெப்பநிலை சீராக இருக்கும், சமமாக இருக்கும். இரவு தூங்கும்போதும் அந்த உடல் இயங்குவது எளிதாக இருக்கும். அப்போ நல்லா தூங்கவும் முடியும். பகலில் நல்லா உழைக்கவும் முடியும். பகல் உழைப்பு, நீங்கள் விழித்து கொண்டிருக்கும் போது ஒரு உழைப்பு உங்கள் உடம்புக்குள்ளே நடக்குது. அந்த உழைப்புக்கும் தண்ணீர் தேவை. நீங்கள் குடிக்கிற அந்த தண்ணீர் அது இரவு நேர உழைப்புக்கும், இரவு நேரமும் ஒரு உழைப்பு உங்கள் உடம்புல நடக்குது. ஆனால் நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க. தூங்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இதயம் இயங்குது, எல்லாமே ரத்த ஓட்டம் எல்லாமே போய்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த இயக்கம் சிறப்பாக செயல்பட வேண்டுமென்றால் அப்போவும் நம்ம வந்து இந்த பகல் நேரத்தில் குடித்த தண்ணீர் இருக்குல்ல, 2 லிட்டர் தண்ணி, அது இரவு நேர தூக்கத்திற்கு உதவுகிறது. அது மட்டும் போதாது, இரவு நேரத்துலையும் நீங்கள் கண் விழித்து ஒரு 2 முறையாவது தண்ணீர் குடித்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இரவு நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்காமல் தண்ணீர் குடிக்காமல் இருப்பது இரவு நேர தூக்கத்தை தடைபடும். அதனால் இரவு நேரத்தில் ஒரு 2 வாட்டியாவது எழுந்து நீங்கள் தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் குடிக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் தூக்கம் தடைபடுகிறதோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். தண்ணீர் குடித்தாதான் அந்த உடல் வெப்பநிலை சரியாக இருக்கும். அப்போ தான் உங்கள் உடல் தூக்கத்தின் போது அந்த உடல் ஒழுங்காக செயல்படும். அப்போ தான் உங்களுக்கு நிம்மதியாக தூங்க முடியும். எப்போ உங்களுக்கு வந்து உடல் வெப்பமாகி விட்டதோ அப்போ உங்களுக்கு தூங்க முடியாத நிலைமை வந்துடும். அப்போ நீங்கள் விழித்து கொள்வீர்கள். விழித்து கொண்டால் உடனே தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் படுத்தால் தூக்கம் வந்துவிடும். குறியில் விரைப்புத்தன்மை ஏற்படும். அப்போ தூங்கும்போது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி குறியில் வந்து விரைப்புத்தன்மை ஏற்படும். அது எதனால் அப்படின்னா இந்த மாதிரி உடம்பு சூடாயிடுச்சு என்பதை காட்டுகிற ஒரு அறிகுறி தான். விரைப்புத்தன்மை ஏற்பட்டாலே தூக்கமும் கலைஞ்சிரும். அப்போ இதெல்லாம் வந்து உடம்பு சூடாயிடுச்சு அப்படிங்கிறத நாம் உணர்ந்து நமக்கு உணர்த்துவதற்காக இருக்கிற இயற்கையான அறிகுறிகள். உடம்பு சூடாயிடுச்சு அப்படின்னு அதை அப்போ நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த குறி விரைப்புத்தன்மை தளர்ந்து தணிந்து விடும். அந்த உடல் வெப்பம் தணிந்து அந்த விரைப்புத்தன்மையும் தணிந்து விடும். பெண்களுக்கும் அந்த குறி விரைப்படையும், ஆண்களுக்கும் குறி விரைப்படையும். குறி விரைப்படையும் போது அங்கே ரத்த ஓட்டம் அதிகமாக பாயும். ஆண்களுக்கு வெளிப்படையாக தெரியும், பெண்களுக்கு அதை அவர்கள் உணர முடியும்.
அப்போ அது எதனால் இரவு தூக்கத்தின் போது அதுபோல் விரைப்படைகிறது, அப்போ விரைப்படையும் போது தூக்கம் கலைந்து விடுகிறது என்றால் உடலில் வெப்பநிலை அளவுக்கு அதிகமாக சென்று விட்டது என்பதைத்தான். அது தெரியாமல் நீங்கள் வந்து நீங்கள் படுத்துக்கிட்டே கிடந்தீங்கன்னா அப்புறம் தூக்கமே வராது. அப்போ தண்ணீர் குடிச்சிங்கன்னா திரும்பவும் உடம்பு வெப்பநிலை இயல்பு நிலைக்கு வரும். அந்த குறி விரைப்புத்தன்மை தளர்ந்து விடும். அந்த விரைப்புத்தன்மை இல்லாமல் போய்விடும். அப்புறம் மீண்டும் நல்ல தூக்கம் வந்துவிடும். அதனால் வந்து நம்ம வந்து உடல் வெப்பநிலையை ஒரு இயல்பாக வச்சுருக்கிறதுக்கு பகல் நேரத்தில் ஒரு 2 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்போ அது வந்து இரவு நேர தூக்கத்துக்கு அற்புதமாக உதவும். இரவு நேரத்துலேயும் ஒரு 2 தடவை எழுந்து நம்ம தண்ணீர் குடிக்கணும். குறைந்தது ஒரு அரை லிட்டராவது இரவு நேர தூக்கத்தின் போது அப்பப்பொழுது எழுந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். அதுபோல் இரண்டு முறை போய் சிறுநீர் கழிக்க போக வேண்டும். இதெல்லாம் இரவு நேர தூக்கத்திற்கிடையில் நாம் மேற்கொள்ள வேண்டிய உழைப்பு. இதுக்கு நம்ம சோம்பேறித்தனம் பட்டோம்னா அப்போ நம்ம தண்ணி குடிக்கிறதுக்காக எழுந்திருப்பதற்கும் சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்து செல்வதற்கும் இரவு நேரத்தில் நாம் சோம்பேறித்தனப்பட்டால் அப்போ நம்ம என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணீர் கிடைக்காமல் போகும். அப்போ நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது. அதனால் இரவு நேரத்துலையும் நமக்கு வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் தூங்க வேண்டும். தண்ணீர் குடிப்பதற்காக எழுந்திருக்க வேண்டும், சிறுநீர் கழிப்பதற்காக கழிக்க செல்வதற்காக எழுந்திருக்க வேண்டும். இதெல்லாம் இருக்கணும்.